Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லமை உள்ளவருமாயிருக்கிறீர். அவன் அவனுக்கு அவனுடைய வழிக்கு தக்கதாகவும் அவன் அவனுடைய கிரிகைகளின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மனுப்புத்தருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாய் இருக்கின்றன என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வழிகளை அறிந்திருக்கிறார். நம்முடைய யோசனைகளை விட தேவனுடைய யோசனை ஆச்சரியமானவைகளாய் மேன்மை பெற்றதாய் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய முழு வழிகளையும் முழு வாழ்க்கையுமே ஒரு பைனாக்குலர் வைத்து பார்க்குறதை போல ஏசப்பாவுக்கு முழுமையாய் தெரியும். அப்போ அவர் சொல்கிறாரு, நம்முடைய வழி எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம். அதனால் நாமே அவர்கிட்ட கேட்கலாமே, ஏசப்பா என் வாழ்க்கையில் நான் இவ்விதமாய் போக வேண்டும், எந்த காரியத்தை நான் செய்ய வேண்டும், எனக்கு ஆலோசனை தாங்க. வேதம் சொல்லுகிறது, அவர் உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவன். எல்லாமே அவருக்கு தெரிந்திருக்கிறபடினாலே நாம் அவரிடத்துல கேட்டால் ஏசப்பா கண்டிப்பாக நமக்கு அவருடைய ஆலோசனையை சொல்லுவார். நாம் அவருடைய வழிகளை கற்றுக்கொண்டு நாம் மிக சுலபமாய் தேவனுடைய இரக்கங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள ஏதுவாகும். சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்லுகிறான், இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அவருடைய ஆலோசனையை சார்ந்து கொள்ளுங்க. மனுஷ ஆலோசனையை விட தேவனுடைய ஆலோசனை ரொம்ப நல்லது. அது மட்டுமே நிலைத்திருக்கும். அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அந்த ஆலோசனையை கேளுங்க. அட்வைஸ் ஏசப்பா கிட்ட கேளுங்க. ஏசப்பா உன்னதமான அட்வைஸை நமக்கு கொடுப்பார். அவருடைய செயல்களெல்லாம் மகத்துவம் நிறைந்ததாகவே இருக்கிறது. இந்த நாளிலே நாம் ஒப்பு கொடுத்து செபிக்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, நீர் எங்களுடைய வாழ்வின் முழுமையும் அறிந்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு இவருடைய வாழ்க்கையிலே என்ன ஆலோசனையின்படி வாழ வேண்டும், எந்த வழியிலே கடந்து போக வேண்டும் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை நீர் வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய வழிகளை ஆண்டவரே ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எங்களுடைய வழிகளில் எல்லாவற்றையும் நீர் நேர்த்தியாய் மாற்ற வல்லவராயிருக்கிறீர். உம்மை பற்றி கொண்டு உம்முடைய ஆலோசனைகளை அறிந்து உம்முடைய மகத்துவமான செயல்களுக்கு ஒப்புக்கொண்டு ராஜா, உம்முடைய ஆலோசனையின்படியே உம்முடைய யோசனையின்படியே வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே ஆசீர்வதியும் வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.